சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் உங்கள் வீட்டு பிள்ளையாக கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவனாக வந்து பணியாற்றுவதற்கு நீங்கள் மீண்டும் எனக்கு வாய்ப்பு தந்து தலைவர் கலைஞர் தலைமையிலே தமிழகத்திலே தளபதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வருவதற்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் கரியாம்பட்டி காலனி பகுதி மக்கள் என்றைக்குமே எங்கள் மீது அன்பும் பற்றும் பாசம் வைத்திருக்கிறவர்கள். அந்த நன்றியை எந்த சூழ்நிலையிலும் மறக்க மாட்டோம். அதே போல வருகின்ற ஆனா இந்த ஆட்சியில நீங்க வேலைன்னு போய் கேட்டீங்கன்னு வச்சுங்க, சோறாக்கிற ஆயா வேலைக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுக்கணும். சத்துணவு பண்ணணும்னா மூணு லட்சம் நாலு லட்சம் தான். தண்டக்கார வேலைன்னா நாலு லட்சம். யாருமே வேலையை பணம் அவங்க கொடுக்காம நடக்காது. இவங்க சொல்ல முடியாது, இவங்களும் அதுல ஒரு கமிஷன் வாங்கிக்குவாங்க. தலைமைக்கு ஜெயலலிதாக்கு அந்த பணம் போய் சேரும். எந்த தூரம் வேலையா இருந்தாலும் அந்த வேலைக்கு பணம் போய் சேரும், பட்டியல் கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஆட்சி இன்னைக்கு தமிழகத்திலே ஊழல் நிறைந்த ஆட்சி நடக்குது. அதே மாதிரி திமுக ஆட்சியில உங்களுக்கு எல்லாத்துக்கும் டிவி கொடுத்தோம், சிலிண்டர் எல்லாத்துக்கும் கொடுத்தோம்ல இல்லையாமா? யாருக்காச்சும் விட்டு போச்சா? ஆனா தண்ணி கொண்டாந்தோம். ஆனா காவிரி தண்ணி நமது பகுதி கொண்டாரோம் சொல்லி நூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சு ஒட்டத்திலிருந்து வேடசந்தூர் வழியில இந்த ஒட்டநாகம்பட்டி வரைக்கும் தண்ணி கொண்டாந்துட்டோம். அஞ்சு வருஷமா இந்த ஆட்சியாளர் தண்ணி பத்தி கவலைப்படல. நீங்க எல்லாம் கூட அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு வாங்கினீங்க, வாங்கினீங்களா இல்லையா? தளபதி ஒட்டத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் சொன்னார், இந்த தமிழ்நாட்டிலே ஒரு குடம் அஞ்சு ரூபாய்க்கு விற்கின்ற தொகுதி ottanchathiram தொகுதி தான். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற உடனே காவிரி தண்ணீர் மூன்றே மாதத்துல கரியாம்பட்டி காலனிக்கு வரும். இருபத்தி நாலு மணி நேரம் வரும். நீங்க தேட வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த பகுதி மக்களுக்கு வருகின்ற காலங்களிலும் குடிநீர் நீர் இன்னும் யார் யார் வீடு இல்லையோ, வாடகை விட்டு இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாலும் சரி, அத்தனை பேர்த்துக்கு இடம் வாங்கி வீடுகள் கட்டி சாவியை நாங்கள் கொடுத்தோம்.